கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்வார். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். என்னென்ன காரியங்கள் தோற்று போனீங்களோ செய்வார். நீங்கள் எண்ணி முடியாத அதிசயங்களை தருகிற கர்த்தர், அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம். யோபுடைய வாழ்க்கையில் எண்ணி முடியாத ஒரு அதிசயங்களை செஞ்ச தேவனாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் எண்ணி முடியாத அதிசயங்களை அற்புதங்களை தந்து உங்களை, உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், சில வேலைகள், பிசினஸ்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற இயேசு சுவாமி ஆண்டவரே, வாழ்க்கையில் ஒவ்வொரு பிள்ளைகளும் அவையானவரே, தோல்வியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா நீங்கள் எண்ணி முடியாத ஒரு அதிசயத்தை செய்யுங்க தகப்பனே. யோபுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்கள், ஒரு அதிசயங்களை, ஒரு விடுதலை கொடுத்த பரிசுத்த ஆவியானவரே, உண்மையே நம்பி யோபுவை போல உம்மை நம்பி காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரத்திலிருந்து வருகிற பரிபூர்ண நன்மைப்பா, போராட்டங்களோ தடைகளோ ஏவல்களோ எங்கள் பிள்ளைகளை தடை செய்யாதபடி சரீரத்தில் ஒரு பரிபூர்ண விடுதலைகளை, வெற்றிகளை, குடும்பத்தில் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாய் நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.